தமிழ்நாட்டில் தேவேந்திரகுல வேளாளர் சமூகம் இரண்டு கோடிக்கு மேற்பட்ட சமூகம் மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். தமிழ்நாட்டை நோக்கி நாயக்கர்கள் படையெடுத்த காலத்தில் இருந்து இன்று வரை தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் அரசியல் அனாதைகளாக நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய இலக்கே பட்டியல் வெளியேற்றம். அதை நோக்கிதான் இந்த மக்கள் போராடி கொண்டிருக்கின்றார்கள். அப்படி போராடி கொண்டிருக்கின்ற பட்சத்தில் அந்த போராடக்கூடிய தலைமைகளையும் அந்த பொறுப்பாளர்களையும் பணம் வைத்து ஆட்களை ஏவி கூலிப்படை வைத்து கொலை செய்வதுதான் தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கின்றன. இப்பொழுது தமிழ்நாட்டில் அதை உச்சபட்சத்தை தொட்டுவிட்டன. தினமும் ஒரு கொலை, கூலிக்கு தான் அந்த படுகொலை நடந்துகிட்டு இருக்கு. அந்த அடிப்படையில் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்த சகோதரர் தீபக் பாண்டியன் அவர்கள் திருநெல்வேலியில பணத்தை கொடுத்து கூலிப்படை ஏவி கொலை செய்தார்கள். அப்படி கொலை செய்த நபர்களை இன்று வரை காவல்துறை கைது செய்யவில்லை. ஒரு பன்னெண்டு நபர்களை கைது செய்திருப்பதாக தகவல் வந்திருக்கின்றன. அந்த பணம் கொடுத்து யார் அந்த கொலையை பண்ணினாங்களோ அவங்கள வழக்கில் இன்ன வரையும் சேர்க்கல காவல்துறை. இதை தீபக் பாண்டியனோட உறவினர்கள் கேட்டு விடுவார்களோ, இல்ல தீபக் பாண்டியன படுகொலையை கண்டித்த அந்த சமூக தலைவர்கள் கேட்டு மாபெரும் ஆர்ப்பாட்டத்தையும் போராட்டத்தையும் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களிடம் எடுத்து சென்று விடுவார்களோ என்ற ஒரு ஐய நிலை காவல்துறைக்கு ஏற்பட்டதா, இல்ல ஆட்சி அதிகாரத்தில் இருக்கின்றவர்கள் அவர்கள் மூலியமா ஏற்பட்டதா என்பதை அங்க இருக்கின்ற காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்கள் தான் பதில் சொல்ல வேண்டும். ஏனென்று சொன்னால் தீபக் பாண்டியனுடைய ஊர்வலம் கிட்டத்தட்ட ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட இளைஞர்கள் கிட்டத்தட்ட பன்னெண்டு கிலோமீட்டர் நடந்தே சென்றிருக்கின்றார்கள் அமைதியாக. அனைத்து ஊடகங்களிலும் இது லைவாவே வந்திருக்கு. அது மட்டுமல்ல, திரு அந்த திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய காவல் கண்காணிப்பாளர் அவர்கள் அந்த பதினாலு கிலோமீட்டரும் எந்த சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்பட்டுறக்கூடாது என்ற ஒரு நல்ல எண்ணத்துல அவர்கள் நடந்தே சென்றிருப்பார். எல்லா வீடியோலையும் வந்துச்சு, அத்தனை ஊடகத்திலையும் வந்துச்சு. அப்போ ஒரு கலவரம் ஏற்பட்டிருந்தால் அன்றே காவல்துறை விட்டுருப்பாங்களா? அன்னைக்கு நைட்டே வீடு பூந்து எல்லாரும் அடிச்சு பிடிச்சி எல்லாரும் வழக்கு போட்டிருப்பீங்களா? ஏன் நீங்க போடல? ஆக அமைதியான நடைபெற்ற ஒரு ஊர்வலம். அப்ப இந்த சமூகத்துக்காக போராடிய இளைஞர்களையும் இந்த படுகொலையை கண்டித்து அங்கு குரல் கொடுத்த கட்சியினுடைய தலைவர்கள் மேல நாற்பது பேர் மேல நீங்க வழக்கு பதிவு பண்ணிருக்கீங்க. இதை விட ஒரு சாதிய கொடுமுறை யாரை திருப்திப்படுத்துறதுக்காக மரியாதைக்குரிய திருநெல்வேலி மாவட்ட எஸ்பி நீங்க பண்றீங்கன்னு எங்களுக்கு தெரியல. இப்ப நாங்க போராடவே கூடாது, நாங்க படுத்துறதுக்காக நீங்க அதை செய்றீங்கன்னு எங்களுக்கு தெரியல. அது மட்டும் இல்ல, இந்த சாதிய ஒடுக்குமுறைய சாதிய படுகொலைய மரியாதைக்குரிய தென்மண்டல காவல்துறை தலைவர் அவர்களும் மரியாதைக்குரிய முதல்வர் அவர்களும் நேரடியாக தலையிட்டு இந்த சாதிய காவல்துறை மூலமாக நடக்கின்ற சாதிய ஒடுக்குமுறையை நீங்க தடுத்து நிறுத்தணும். அது மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் இருக்கின்ற ஒட்டுமொத்த தேவேந்திர குல வேளாளர்கள் அமைப்பை சார்ந்தவர்கள் எல்லாம் ஒன்று திரட்டி இந்த ஒடுக்குமுறைக்கு எதிராக திருநெல்வேலி மாவட்டத்திலே மாபெரும் ஒரு ஆர்ப்பாட்டத்தை போராட்டத்தை வளரும் தமிழக கட்சி முன்னெடுக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.